ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் மூணு ராசிகளை ராசி வரிசையில் பார்த்துருக்குறோம். இப்போ நாலாவது ராசியாக கடகராசி பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறோம். ஆரம்பத்தில் பொது விதியை கடைப்பிடித்து பாருங்கள். என்னோட இது வந்து எல்லாரும் மாதிரி புகழ்ந்து வாடி பரிசில்கள் பெறுகிற புலவரல்ல நாங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஜோதிடர் அப்படிங்கிறவர் வழிகாட்டுறவரை தவிர புகழ்ந்து பேசிகிட்டே போகணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்காதீங்க. பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லா ராசியிலையும் இருக்கும். அது என்னன்னு கண்டுபிடிச்சி சொல்கிறதுக்கு என்ன வேணும், பொது விதிகள் என்னங்கிறத பற்றி பொது விஷயமாக இருக்கக்கூடிய என்ன பார்வையில் பார்த்துருக்கங்கிறத முதல் வீடியோ ராசிகளை பற்றி பேச போகிறங்கிறதுக்கு முன்னுரையாக ஒரு காணொலி போட்டிருக்கேன். அதை பாட்டு வந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரியும். ஏன் இதை கடகராசியில் பேசுகிறேன்னா, இந்த சந்திரனுக்கான முக்கியத்துவத்தை கொடுப்பதே இந்த ராசி தான். இந்த ராசியை பற்றி பேசும்போது பேசலாம் அப்படிங்கிறதுனால நான் மறுபடியும் இந்த ராசிக்கு முன்னோடியாக எல்லா ராசிகளும் சொல்லாமல் இங்கே வந்தோன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறேன். இன்னொன்று என்ன அப்படின்னீங்கன்னா, இதில் நாமயோகம் கரணத்தின் அடிப்படையில் பார்க்குறனால அதை பற்றி தெளிவாக பேசிடுவோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் எச்சா போகலாம் இந்த வீடியோ. மற்ற வீடியோக்களை வந்து பத்து நிமிஷத்தில் முடிக்கணும்னு முடிப்போம். இதுக்கு வந்து நம்ம இது ஏன்னா கடல் மாதிரி மிகப்பெரிய இது மோட்ச ராசிகள் ஒன்று. இது மோட்ச ராசிகளில் ஒன்றா இருக்கிறனால இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மிக பெருசு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் ஆட்சியாகிறார். இங்கே வந்து சந்திரன் ஆட்சியாகிறார். தாயார் ஸ்தானத்துக்கு உடையவராகவும் சந்திரன் இருக்கிறார். ஆனால் இந்த கடகராசிக்கு மட்டும் தாயார் ஸ்தானத்துக்கு ஒரு சின்ன பகை இருக்கிற மாதிரி சுக்கிரன் இருக்கிறது. கிட்டத்தட்ட குணாதிசயத்தில் ரெண்டு ஒன்றா இருக்க மாதிரி இருக்கும். இதில் இந்த மாதிரியான ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கனால இங்கே வந்து நீங்கள் ஒரு இதாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா சந்திரன் அடிக்கடி ரெண்டு குணாதிசயங்கள் கொண்டது. ஏற்கனவே மிதுனமே ரெண்டு குணாதிசயங்கள் கொண்ட ராசி தான்னா கூட இதில் தேய்பிறை வளர்வரைன்னு ரெண்டு குணாதிசயங்கள் இருக்கும். தேய்பிறை சந்திரன் வளர்வரை சந்திரன் அப்படிங்கிறதுனால இதில் வந்து பெரிய மாறுபாடு குணாதிசயத்தில் வந்துடும்னு சொல்ல முடியாது. அடிப்படை குணாதிசயம் என்னவா இருக்கோ அதுதான் நடக்கும். ஆனாலும் இங்கே ஆட்சி நிலைமை அப்படிங்கிற விஷயம் தேய்பிறையாக இருந்தாலும் வளர்வரையாக இருந்தாலும் ஆட்சி நிலைமைங்கிற விஷயம் வர்றதுனால ஒரு சமநிலை கிடைக்கும் இந்த சந்திரனுக்கு. அந்த வேறுபாடுகளை தாண்டி இவங்க இயங்க ஆரம்பிப்பாங்க. மனநிலை மட்டும் இது வந்து மனோகாரகன் அப்படிங்கிறதுனால தான் இந்த தேய்பிறை வளர்வரைங்கிற விஷயத்தில் ஒரு நேரம் மிகப்பெரிய சுப்பீரியர் ஹையஸ்டில் மைண்ட் செட்டப்பில் இருப்பாங்க. இன்னொரு நேரம் வந்து ரொம்ப டல்லான செ மைண்ட் செட்டப்பில் இருப்பாங்க. உடல் சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு கொஞ்சம் இச்சை அதிகம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம மறுக்க முடியாது. அப்புறம் தாய்மை அப்படிங்கிற விஷயம் வரும்போது அவங்க குழந்தைகிட்ட ரொம்ப எல்லா தாயும் இது பண்ணாங்க அப்படிங்கிறத விட தாய்மை ஸ்தானத்துக்கு அதிபதியாக வர சந்திரன்கிறதுனால அது ஐந்தாம் இடத்தில் நீச்சமாகிறது அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல அதே மாதிரி குழந்தைகளும் இவங்க மேலே பாசமாக இருப்பாங்க அப்படிங்கிறது உண்டு. ஆனால் இவர்களின் தாயார் மீது இவங்க அந்தளவுக்கு பாசம் வந்து எதுவுமே புரிஞ்சுக்கல, எங்கள் அம்மா அவங்க என்ன பா இது பண்ண மாட்டேங்கிறாங்கங்கிற மாதிரி ஒரு சின்ன இடைவெளியோடு தான் இருப்பாங்க. எவ்வளோ தான் நீங்கள் செஞ்சாங்க போனாங்க வந்தாங்கனாலும் தாயாருக்கு வந்து இந்த கடகராசிக்காரர்களின் தாயாரோடு பெரிய அளவுக்கு ஒத்து போக முடியறதில்ல.
அது வந்து அதோட பலவீனம். இதே மாதிரி மனோகாரகனாக இருக்கிறதால ஒரே விஷயத்தில் வந்து தேங்கி நிற்க மாட்டாங்க, அப்படி போயிட்டே இருப்பாங்க. நதி மாதிரியும் நீர் அப்படிங்கிற விஷயம் இதில் உண்டு. அப்படிங்கிறதுனால நதி மாதிரி கடல் மாதிரி கொண்டு சென்றடைகிற மாதிரி வேகமாக பயணிச்சுக்கிட்டே இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கை வேக வேகமாக பயணிச்சுட்டே இருக்கும். இவங்க லைஃப் ஃபுல்லாகவே வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான இது ஆங்கிள் பண்ணுவாங்க. இருக்கிற பதினோரு ராசிகள்லையும் சரராசிகளில் மக பலமான ராசி. அதோடு இவங்க பார்த்தீங்க அப்படின்னா எதையும் மிக அழகாக புரிந்து கொள்ளுகிற ஆற்றல் இருக்கும். எதையும் புதன் தான் அப்படி கொடுக்கும் அப்படின்னு. அப்படி மட்டும் இல்லை, புதனை நுணுக்கத்துக்கு ரொம்ப நுணுக்கமாக கொண்டு போக முடியும். ஆனால் ஆயக்கலைகள் அறுபத்தி நாலையும் இந்த சந்திரன் தன்னுடையதாக மாற்றிக்கொள்ளும். இன்னொன்று என்னென்னா, இதில் இருக்கிறவங்க மொழி பற்றாளர்கள். இவங்க இதில் வருவாங்க. தாய்மொழி பற்றாளர்களாக இருக்கிறவங்க, தாய்மொழியை பற்றி பேசுபவர்கள். முக்கியமாக இதில் இந்த கதை, கவிதை, கட்டுரை இதெல்லாம் வந்து புதன் ஆதிக்கம் இருக்கிறது அப்படின்னாலும் கூட சந்திரனின் ஒத்துழைப்பு இல்லாத புதனை ஆள் இந்த விஷயத்தை இது பண்ண முடியாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த இதில் இது ரசனை உள்ளவர்கள் இவங்க. சாப்பாடு அப்படிங்கிற விஷயத்துலேருந்து எல்லா விஷயத்துக்கும் ரசனை உள்ளவர்கள். அப்புறம் வந்து சூரியன் ரெண்டாம் அதிபதியாக இருக்கிறனால ஒரு கொஞ்சம் சீக்கிரமாகவே பிரபலம் அடைஞ்சிருவாங்க. ஃபேர், அதாவது ஒரு என்ன சொல்கிறது, முகப்பொலிவு இது எல்லாமே அவங்களுக்கு ஓரளவுக்கு வந்துடும். இந்த சந்திரன் வந்து ஒரு ஒளித்தன்மையோடு இருக்கிறதா அப்படிங்கிற விஷயத்தினால அவங்கக்கிட்ட அந்த ஒளித்தன்மை முகத்துலேயும் வந்துடும். சூழ்நிலை, வாழ்க்கை சூழ்நிலையும் அப்படி தான் வேகமாக பயணிக்கும். மனம் அடிக்கடி மாறுவாங்க. இந்த சூழ்நிலைகள் மனம் அப்படிங்கிறது மாறும். ஆனாலும் அதை எப்படி எதிர்கொள்கிறது அப்படிங்கிறது பாரம்பரியம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்ததுக்கப்புறம் வந்து பிறந்ததுக்கப்புறம் அந்த குடும்பத்துக்குள்ளே மெல்லிசாக இது இருக்குது. இது வந்து பெண்ணாக இருந்தால் இன்னும் சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒன்று. ஒரு ஆணுக்கு கடகராசியாக இருக்கிறத விட ஒரு பெண்ணுக்கு கடகராசியாக இருக்கிறதுங்கிறது ஒரு விஷயம். இதுவே கடக லக்னமாக அமைஞ்சது ஆணுக்காக இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா அது இன்னும் சிறப்பாக இருக்கும். அவங்கெல்லாம் வந்து ஒரு வேறு மாதிரி இருப்பாங்க. அவங்க அரசு அரசியல் இதில் வந்து ரொம்ப நாட்டம் உள்ளவங்கள மாறிடுவாங்க. இதுவே ஒரு பெண்ணுக்கு அதில் இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பெண்ணுக்கு அதில் ஈடுபாடு வராது. அதுக்கு பதிலாக மொழி, மொழி சார்ந்த விஷயங்கள், சுகம் சா இது விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள், சமையல், அதே மாதிரி சா சமையல் கட்டு, சமையல் இதுகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்வாங்க. சாப்பாட்டு விஷயத்தில் பார்த்து பார்த்து ஹோட்டல்லாம் வந்து பார்த்து பார்த்து சாப்பிடணும் அப்படிங்கிற பிரியப்படுறவங்களா இருக்கும். அவங்க ஒவ்வொரு டேஸ்ட்டையும் அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுவாங்க, என்ன இது இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. அல்லது வந்து இது இப்படி பண்ணுங்க அப்படி சொல்லி சொல்லி தானே இறங்கி கூட அதை இந்த இடத்துல செய்வாங்க. சமையல் கொஞ்சம் நல்லாவே இருக்கணும். அதுலேயும் வந்து அரிசி சாதம், அரிசி சாப்பாடு போக்குவரத்து இதெல்லாம் வந்து வேறு வேறு கலவைகளோடு செஞ்சு தர்றதை ரொம்ப விரும்பி உண்பாங்க. பல்சுவை உணவுகளை விரும்புகிற ஒரு மனநிலை இவங்ககிட்ட இயல்புலேயே இருக்கும். அதே மாதிரி அரசு, அரசியல் இது மாதிரியான விஷயங்களில் ஒரு இதில் கேட்டால் ஆனால் பெரிய அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சிலர் போவாங்க. ஆனால் இருந்தால் இதில் வந்து ரொம்ப மொழிப்பற்றோடு சேர்ந்து அதில் சார்ந்து புரட்சிகரமாக பேசுகிறவங்க இவங்களோட இதெல்லாம் கேட்கணும், உள்வாங்கிக்கணும்னு நிறைய ஆசைப்படுவாங்க. அப்புறம் அதே மாதிரி இங்கே வந்து தாய் வழி கர்மா இவங்க மேலே கொஞ்சம் படியும். அதை வந்து நம்ம ரொம்ப ஆழமாக பார்க்கணும். அது அந்த ஜாதகத்தோட மொத்தத்துலையும் பார்க்கணும் அப்படிங்கிறது வேறு. இதில் வந்து என்னென்னா பெரிய அளவுக்கு ஆற்றல் உள்ளவர்களாக, கல்வி அறிவு உள்ளவங்களா, ஒரு சொ ஒவ்வொரு சொல்லும் அப்படி அவ்வளோ தெளிவாக போடுவாங்க. இந்த ரெண்டாம் இடத்து சூரியன் இருக்கனால சொல் அப்படியே தெரிக்கும். சில நேரங்களில் சூடாகவும் இருக்கும், நுணுக்கமாகவும் இருக்கும், அதை மேனேஜ் பண்ணுற அதிகாரத்தோடையும் இருக்கும், அப்படி வெளிவரும். அதை டெலிவரி பண்ணுறது சூரியனுங்கிறதுனால எதுக்கால் இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ கிளியரன்ஸாக பேசுவாங்க அவங்க அப்படிங்கிற மாதிரி. ஒரு பத்து வாரத்தில் சொல்கிற விஷயத்த ஒரு ரெண்டு வாரத்தில் சொல்ல முடியும் அவங்களால. அந்த நுணுக்கம் இருக்கும். தேவைப்படுற இடத்துல ரெண்டு மணி நேரம் பேசினாலும் கூட்டம் கலையாமல் பேசுகிற அளவுக்கு ஆற்றல் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. சப்ஜெக்டை விட்டு வெளியே போகாமல் பேசக்கூடிய ஆற்றலும் இவங்களுக்குள்ள. இதே மாதிரி சிம்ம ராசிக்கு உண்டுனாக்கா சிம்ம ராசி நம்ம பேசலை, கடகராசி இப்போ பேசுகிறோம். இந்த கடகராசிக்கு உண்டான விஷயங்கள் இதுவும் ஒன்று. வாக்குஸ்தானத்தையும் ரொம்ப பலமாக எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி வாக்குஸ்தானாதிபதி எப்பவுமே எல்லாருக்குமே புதன் தான். இருந்தாலும் அந்த நுணுக்கத்தை அங்கே சேர்ந்து கொடுக்கும்போது ரொம்ப நல்லா விஷயமாக கொடுப்பாரு. அதே மாதிரி வந்து இவங்க தூக்கம் அப்படிங்கிற விஷயம் சரி, அது கொஞ்சம் சொகுசான நிலமையில இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த விஷயம் வந்து சொகுசான நிலமையில இருக்கணும் அப்படிங்கிறது இவங்களோட விருப்பமாக இருக்கும். மன வாழ்க்கை மட்டும் கொஞ்சம் மெல்லிய ஒரு கருத்து வேறுபாடுகளோடு இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இது லேடிஸாக இருக்கும்போது மாங்கல்ய ஸ்தானத்துக்கும் அதுவே சனி பகவானும் கொஞ்சம் அந்த அவங்களுடைய வேகம் பற்றாக்குறையாக இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது பல விஷயங்களில் அது மொத்தமாகவே உங்க நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். பல விஷயங்கள் இவங்க வந்து குறை காணக்கூடிய நிலைமையில் அந்த பார்ட்னர் வந்து அமைஞ்சிட்றதா சொல்லலாம். அதேமாதிரி அவங்க அவங்களுடைய முடிவுகளை இவங்க ஏற்றுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் என்ன இருந்தாலும். அப்புறம் அதிகார தோரணை, ஜோதிடம் சம்மந்தமான விஷயங்கள் இவங்களுக்கு ஓரளவுக்கு தான் இன்ட்ரெஸ்ட்டு. ஒரு சில நேரங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்களா அவங்க தாயார் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு நாற்பது வயசு வரைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்து அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே வந்துடுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது அப்போ அந்த வயசுக்கு மேலே அவங்களுக்கு அந்த சப்ஜெக்டில் நல்ல ஈடுபாடு வரும். அதே மாதிரி பெண் தெய்வங்கள் மேலே ஒரு ஈடுபாடு வரும். அது சார்ந்த ஆசைகள், அது சார்ந்த வணங்குதல்கள். ஆனால் மனதை கட்டுப்படுத்துவது இவங்களுக்கு சிரமமாக இருக்கும். மனதை கட்டுப்படுத்தி கொண்டு செல்லுவது அப்படிங்கிற விஷயங்கள் இவங்களுக்கு அதெல்லாம் சிரமமான விஷயமா இருக்குது, வேணாம் அப்படின்னு தோணிடும். சளிப்படைந்த நிலைமையில் இருப்பாங்க. ஃபாஸ்ட்டாக ஜாலியாக இந்த உலக வாழ்க்கையை தூய்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு ரொம்ப அது இருக்குது. பொருளாதாரத்தின் மீது பேரன் ஆவல் இருக்கும். இவங்களுக்கு கொஞ்சம் ஆசைகள் பேராவலாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி வேக்க இல்லை. இது இருக்கிற சந்திரன் எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்குது, யோகியாக இருக்கா அவயோகியாக இருக்கா, என்ன நாம யோகம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கரசை கரணம் அப்படிங்கிற ஒரு கரணம் இருந்துச்சுன்னா, கரணங்கிற இடத்துல உங்கள் ஜாதகத்தில் எழுதி இருந்துச்சுன்னா அது வந்து இன்னும் கரணநாதனாக இருந்து சூப்பராக சந்திரன் வேலை செய்யும், சூப்பரானதாக இருக்கும். அதே மாதிரி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ச இவர் நாமயோகங்களில் வஜ்ரம், சுப்ரம், அதிகண்டம் அப்படிங்கிற நாமயோகங்கள் வந்து யோகியாக வருவார். அது இப்படி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா உடல் உறுதி கொண்ட நிலைமையில் இருக்கும், மனம் உறுதி கொண்ட நிலைமையில் இருக்கும், செயல்பாடுகள் உறுதியான மனநிலையிலையும் செ அமைப்பிலையும் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தடுமாற்றம் இருக்கும். தடுமாற்றம் இருந்தாலும் யோக நிலைக்கு கொண்டு செல்வதில் வேகமாக யோக நிலைக்கு கொண்டு செல்லும். அதுவே வந்து நாமயோகங்கிற இடத்துல விஸ்கம்பம்னோ கண்டம்னோ பரிகம்னோ இருக்குது அப்படின்னீங்கன்னா அது வந்து அவயோகங்களை தரும். அவயோகங்களை தரும்னா சில நேரங்களில் வந்து ரொம்ப பெரிய அளவில் மனநிலை வலுவாக வச்சுருக்கும். அதன் மூலமாக ஆனால் அனுபவிக்கிறதுக்கு விடாது, எதையுமே அனுபவிக்கிறதுக்கு விடாமல் சிரமப்படுத்தும். உடல் ரீதியான நோய்களை தருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உடல் ரீதியான பாதுகாப்புகளை தேடிக்கணும். வாய்க்கு வந்து கட்டுணுன்னு வச்சுங்களேன், வாயை கட்டினா தான் சரியாக வருங்கிற கண்டிஷனில் கண்டத்தை சாப்பிட்றது அப்படிங்கிற விஷயத்தை இந்த இடத்துல இந்த அவயோகியா வந்துட்டா செய்ய முடியாது. அதுகள் எல்லாம் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். உடல் ரீதியான சூழ்நிலை, மன ரீதியான பாதிப்புகள், உடல் ரீதியான பாதிப்புகளுக்கு இந்த சந்திரன் வழிவகுத்து விடலாம் ஒன்று. அதே நேரத்தில் வந்து குருவோடு சேர்வது சில நேரங்களில் அவயோகத்தை கொடுத்து விடலாம். அதனால் இந்த மாதிரி இருக்கிறதா அப்படிங்கிறது, சேர்க்கை இருக்கா என்னங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த ராசிக்கு வந்து யோகமான அமைப்பு அப்படிங்கிறது நிறையவே உண்டு. இது வந்து சரராசிகளில் மிகச் சிறப்பான ராசி, மிக மிக சிறப்பான ராசி. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோபதாபங்கள் கூட ஒரு இடத்துல கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். பெரிய அளவில் ராஜ தன்மையில் இருக்கக்கூடியவங்களோட இது ஈஸியாக சுலபமாக அணுகக்கூடிய அமைப்பு இருக்கும். பலரையும் த கவர்ந்துழுக்கக்கூடிய ஆற்றலையும் இவங்க பெற்றிருப்பாங்க. இதெல்லாம் இருந்தாலும் அவயோகியா யோகியா கரணநாதனா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து செஞ்சால் இருக்கக்கூடிய சில விஷயங்களை தடுத்துட்டா தெளிவான வாழ்க்கை அமையும். அந்த சப்தமி திதின்னு ஒரு திதி இருக்குது. அந்த திதியில் பிறந்தால் மட்டும் திதி தோஷம் நிவர்த்தி பண்ணிக்கோங்க. ஏன்னா கடகம் அந்த ஒரு திதிக்கு மட்டும்தான் திதி தோஷத்துக்கு சந்திரன் திதி தோஷமாகும், திதி சூன்யமாகும், இருள் பாகமாக வரும். மற்றெல்லாம் சரியாக இருக்கும். நிறைவாக செய்திருக்கும் நம்புகிறோம். அடுத்த காணொலியில் காண்போம். நன்றி, வணக்கம்.